வணக்கம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகள் தொடங்கி வேதநெறியின் கீழ் வரக்கூடிய பல்வேறு பிரிவின் கீழ் வரக்கூடிய ஆலயங்களுடைய குடமுழுக்குகள், அதாவது கும்பாபிஷேகங்கள் வெகுவாக நடந்தேறுகின்றன. பலர் வந்து அறியாமையால் பல விதிமுறை மீறல்கள், தவறுகளுக்கு ஆளாகிறார்கள். மிகவும் அந்த கவனமாக குறித்து கொள்ள வேண்டும். நாம் ஆச்சாரியாராக நமக்கு குருவாக ஒரு சர்வசாதகம் என்று நியமிக்க நியமித்த சிவாச்சாரியார் அல்லது பட்டர் அல்லது பட்டாச்சாரியார் அவர்களுக்கு தான் அந்த யாகசாலைக்குள் வந்து அதிகாரம். அங்கே வேறு எவருமே உள்ளே போகக்கூடாது, அவர் அனுமதியின்றி எவருமே வந்து போகக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே கருவறையில் இருக்கக்கூடிய பெருமான் அங்கே எழுந்தருள் வைக்கப்பட்டு மிகவும் பிரகாசமாக இந்த மந்திரங்களால் விளங்குவார். நாம் வந்து நன்மையை அடைவதற்காக போகக்கூடிய நாம் இப்படிப்பட்ட விதிமுறை மீறல்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஆச்சாரியார்களை எல்லாம் மிகவும் மரியாதையோடு நடத்த வேண்டும். மரியாதையோடு மென்மையான சொற்பதங்களால் பேச வேண்டும். அந்த ச யாகசாலைக்குள்ளோ அல்லது அந்த பொருட்கள் வைத்திருக்கக்கூடிய பகுதிக்கோ நாம் போகவே கூடாது. அதே போல் விமானத்தின் மீது வந்து ஏறி செல்லும் பொழுது கடத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டு அந்த சர்வசாதகம் உபசர்வசாதகம் அந்த பூஜை பொருள்களை வைத்து கொள்ளக்கூடிய ஒருவர், குடைபிடிக்கக்கூடிய ஒருவர், இவர்களை தவிர எவருமே போகக்கூடாது. சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் மேலே நின்றால் ஐம்பது பேருக்கு கீழே மறைக்கும். இந்த தவறுகளுக்கெல்லாம் நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்பதை நான் சுருக்கமாக இங்கே சுட்டி கொள்கிறேன். கோமல் சேகர் வணக்கம், விடைபெறுகிறேன்.